அண்மை காலமாக போலீஸ் திணைக்களம் அரசியல் மயமாக்கல் தொடர்பில் அனைவரும் பேசி வருகின்றனர். நாங்கள் ஆட்சியில் இருந்த போது நீங்களே அதிகம் கதைத்தீர்கள். போலீஸ் மாதிபரிடமிருந்து அதிகாரத்தை எடுப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். இதன் மூலம் நீங்கள் எதனை எதிர்பார்க்கின்றீர்கள்? மக்களுக்கு சேவை செய்வதா அல்லது திருடர்களை பிடிப்பதா? அண்மையில் மிருக காட்சி சாலையிலிருந்து 32 பறவைகள் திருடிச் சென்றுள்ளனர். இப்போது இந்த நாட்டில் உள்ள போலீசார் சுயாதீனமாக செயற்பட வேண்டும். அது தொடர்பில் எமக்கு எந்த விவாதமும் இல்லை. எனவே போலீஸ் ஆணைக்குழு நியமிக்கப்பட்டால் போலீஸ் ஆணைக்குழு போலீசாரின் இடமாற்றங்களை செய்யட்டும். நீங்கள் ஏன் அரசியல் ரீதியாக தலையிடுகின்றீர்கள்? இன்று நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? போலீஸ் துறை அரசாங்கத்தின் கைப்பாவையாக முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே போலீஸ் அதிபர் நீங்கள் தலையிட்டு இதனை செய்ய வேண்டும். அரசியல் ரீதியாக கடைக்கு செல்லும் சந்தர்ப்பங்களில் என்ன நடந்தது என்பதை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து போலீஸ் துறையினை அரசியல் மயப்படுத்துவதை நிறுத்துங்கள்.
කරන එක නවත්තන්න.
போலீஸ் ஆணைக்குழு தொடர்பில் விவாதம் கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கான அதிகாரத்தை ஆணைக்குழு போலீஸ் மா அதிபரிடம் கையளித்துள்ளதாக தெரிவித்து அவர்கள் இந்த விவாதத்தை கோரியுள்ளனர்.
කිරීම වහාම
போலீஸ் ஆணைக்குழுவில் சுயாதீன தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உடனடியாக பாராளுமன்றம் தலையீடு செய்ய வேண்டும் என நாம் யோசனை முன்வைக்கின்றோம்.
පක්ෂ නායක රැස්වීමක් කැඳවලා
கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டி நாளை விவாதத்தை நடத்துவோம். காரணம், இன்று மாலை போதைப்பொருள் ஒழிப்பு, ஹெரோயின் உள்ளிட்ட கடத்தல்களை ஒடுக்குவது தொடர்பிலான விசேட கலந்துரையாடலில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கலந்து கொள்ள உள்ளார்.
කට මහජන ආරක්ෂක ඇමතිතුමා සම්බන්ධ වෙනවා.
நாளை விவாதத்தை நடத்துவதற்கு இணங்குகின்றீர்களா?
කරේ මොකද දැන් හෙට පොලිස් කොමිසම ඉඳ ගන්නවා. අපි
இதனை அவசர பிரேரணையாக முன்வைத்தோம். காரணம், நாளை போலீஸ் ஆணைக்குழு கூட உள்ளது. இதனை போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்குமாறு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளை போன்றே இந்த விடயமும் நாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது.
රටේ
போலீஸ் இடமாற்ற அதிகாரம் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இன்று முற்பகல் பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் கருத்து வெளியிட்டனர்.
අද වෙනකොට 30 දෙනෙක්
இன்று வரை 32 பேர் எவ்வித காரணமும் இன்றி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோன்று சீனியர் டிஐஜியினர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
கௌரவ உறுப்பினரே, அரசியலமைப்பு தொடர்பான தெரிவுக்குழுவிடம் இதனை முன்வைத்து இலக்கம் 126 நிலையற் கட்டளையின் பிரகாரம் நாம் இந்த பிரச்சினையை தீர்க்க வேண்டும். நாம் இதனை அரசியலமைப்பு தொடர்பிலான தெரிவுக்குழுவிடம் முன்வைப்போம்.
நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எமது நாடு போலீஸ் ராஜ்யம் அல்ல, இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்க வேண்டும். போலீஸ் ஆணைக்குழுவை அரசாங்கத்தின் கைப்பொம்மையாக மாற்ற முடியாது, சோளக்காட்டு பொம்மையாக மாற்ற முடியாது.
කරගන්නට බෑ. ඒක පඹයෙක් කරගන්නට බෑ.
බොරු භීතියක් හදන්න යන්නේ. අපි ප්‍රජාතන්ත්‍රවාදයට අනුව කටයුතු කරමින් යනවා.
போலியான அச்சத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர். நாம் ஜனநாயகத்திற்கு அமைய செயற்படுகின்றோம்.
ජනවරම තියෙන එකට. ඔය පොලිසියේ පොලිස් ස්ථානාධිපති පත් කරලා නෙමෙයි, ස්ථාන මාරු කිරීම කරලා තිබෙන්නේ පොලිස් කොමිසම.
மக்கள் ஆணை அதற்கு கிடைத்துள்ளது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு போலீஸ் ஆணைக்குழுவை இடமாற்றம் வழங்கியுள்ளது. பிரச்சனை என்னவென்றால், எவருக்கேனும் ஆணைக்குழுவின் நடவடிக்கையால் அநீதி ஏற்பட்டால் மேன்முறையீடு செய்வதற்கு ஒரு இடமில்லை, அவ்வளவுதான்.
ප්‍රශ්නේ තියෙන්නේ කරපු දෙයක් ඒක අභියාචනා කරන්න තැනක් නැහැ.
මේ කාරණාව
එච්චරයි.
සභාව නොමග යවන්න.
சபையை தவறாக வழிநடத்துவதற்கு இடமளிக்க முடியாது. கௌரவ சபாநாயகரே, ஆணைக்குழு எந்தவொரு இடமாற்றத்தையும் வழங்கவில்லை. இடமாற்றம் வழங்கியவர்களை தற்போது பொலிஸ் ஆணைக்குழு பார்த்துக் கொண்டுள்ளது.
ගරු
இவர்கள் சர்வதிகாரத்தை நோக்கி செல்லவே முயற்சிக்கின்றனர். பொலிஸ் ஆணைக்குழு ஒருபோதும் வெளியிலிருந்து அதிகாரத்தை பொலிஸ் மா அதிபருக்கு வழங்கியதில்லை. நானும் முன்னாள் பொலிஸ் அமைச்சர், நாம் ஒருபோதும் இதில் தலையிடப் போவதில்லை. நானும் முன்னாள் பொலிஸ் அமைச்சர், நாம் ஒருபோதும் இதில் தலையீடு செய்யவில்லை.
පොලිස් කොමිසමම පොලිස්
பொலிஸ் ஆணைக்குழு பொலிஸ் மாதிபருக்கு அதிகாரத்தை வழங்கினால் பொலிஸ் மாதிபர் அத்தகைய ஒன்றை செய்யும் போது பொலிஸ் ஆணைக்குழுவில் மேன்முறையீடு செய்ய முடியும். ஆகவே ஆணைக்குழு விருப்பத்துடன் அந்த அதிகாரத்தை பொலிஸ் மாதிபருக்கு வழங்குகிறது. ஏதேனும் அநீதி ஏற்பட்டால் மேன்முறையீடு செய்வதற்கு ஆணைக்குழு உள்ளது. ஆகவே யாரும் அச்சமடைய வேண்டாம். நீங்கள் குழப்பமடைய வேண்டாம், அச்சமடைய வேண்டாம்.
වෙන්නත් එපා, බය වෙන්නත් එපා.
තමන්ට තියෙන බලය ඩෙලිගේට් කිරීමේ
தமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பொறுப்பளிப்பதற்கான அதிகாரம் பொலிஸ் ஆணைக்குழுவிற்கு அரசியலமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் ஜனாதிபதியின் உத்தரவிற்கு அமையவோ பாராளுமன்றத்தின் உத்தரவிற்கு அமையவோ பொலிஸ் ஆணைக்குழு பொலிஸ் மா அதிபருக்கு அதிகாரத்தை வழங்கவில்லை. பொலிஸ் ஆணைக்குழு எடுக்கும் தீர்மானத்திற்கு அமையவே இது நடக்கின்றது. பொலிஸ் ஆணைக்குழுவில் தற்போது நாம் நியமித்த ஒரு உறுப்பினர் மாத்திரமே இருக்கின்றார். ஏற்கனவே, அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு உறுப்பினர்களே இன்றும் பெரும்பான்மையாக உள்ளனர். ஆகவே இந்த அனாவசியமான கருத்துக்களை வெளியிடுவதும் பாராளுமன்றத்தில் விவாதிப்பதன் ஊடாக போலீஸ் ஆணைக்குழுவிற்கு அழுத்தம் ஏற்படுகின்றது. போலீசார் இன்று முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் ஏற்படுகின்றது.
බලපෑම වෙන්නේ.
பொலிஸ் ஆணைக்குழுவின் சில அதிகாரங்கள் பொலிஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ளனவா? இது தொடர்பில் தேசிய பொலிஸ் ஆணைக்குழுவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. ஆணைக்குழுவின் பதிலே இது. மேற்கோள் ஆரம்பம்.
இதுவரை அவ்வாறான இறுதி முடிவு எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. தற்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முதல் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வரையிலான நியமனங்கள், பதவி உயர்வு, நியமனங்கள் மற்றும் இடமாற்றம் என்பனவற்றை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்படுகிறது. போலீஸ் கான்ஸ்டபிள் முதல் பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு பொறுப்பாக போலீஸ் மா அதிபர் செயற்படுகிறார். சில இடங்களில் உதவி போலீஸ் இன்ஸ்பெக்டர், போலீஸ் பரிசோதகர் மற்றும் பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிலைய பொறுப்பதிகாரிகளாக செயற்படுகின்றனர். நியமனங்கள் மற்றும் இடமாற்றங்கள் தொடர்பிலான அதிகாரத்தை போலீஸ் மா அதிபர் கூறியிருந்தார். அது தொடர்பில் ஆணைக்குழு முறைமையொன்றை உருவாக்கியுள்ளது. அதன் பிரகாரம் மாத்திரமே நியமனங்கள் மற்றும் இடமாற்றங்கள் மேற்கொள்ள முடியும். அதனை தவிர வேறு எவரேனும் செயற்பட்டால் போலீஸ் ஆணைக்குழுவிடம் மேன்முறையீடு செய்ய முடியும். ஆணைக்குழு அதனை கையாளுகிறது. அரசியலமைப்பின் பிரகாரம் ஆணைக்குழுவினால் போலீஸ் மா அதிபருக்கு வழங்க முடியும். போலீஸ் மா அதிபர் தன்னிச்சையாக செயற்பட்டால் வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் அதிகாரத்தை மீளப் பெற்றுக் கொள்ளவும் முடியும்.
மேற்கோள் நிறைவு.